அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லபடியாக வாழ இயற்கையாகிய ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். மக்களே, இன்றைக்கி ஒரு நல்ல தகவல், நல்ல ஒரு சின்ன செய்தியை பகிர்ந்துக்கலான்னு தான். மக்களே, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களும் லட்சியத்தில் ஜெயிக்கணும். லட்சிய லட்சிய லட்சியத்தில் ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? கடுமையாக உழைக்கணும். அது யார்? நமக்காக மற்றவங்க உழைப்பாங்களா? அல்லது மற்றவங்களுக்காக நம்ம உழைக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. நம்ம ஜெயிக்கணும்னா நம்ம தான் உழைக்கணும். மற்றவங்க அவங்க ஜெயிக்கணும்னா அவங்கவுங்க தான் உழைக்கணும். ஆனால் எப்படி நம்ம உழைக்கிறோம், யாரோட சேர்ந்து உழைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை. லட்சியத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நல்ல மனிதர்களோடு நீங்கள் வந்து பயணிக்கணும். அதாவது நம்ம மேலே அக்கறை உள்ள மனிதர்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்கணும். அது ரொம்ப முக்கியம். கூட இருக்கிற நண்பர்களும் உறவுகளையும் சரியாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி போகலாம். சில மனிதர்கள் பாருங்கள், நேரில் ஒன்று பேசுவாங்க, நேரில் பார்க்காட்டி இன்னொருத்தவங்ககிட்ட ஒரு புரணி பேசுவாங்க. இப்போ குறிப்பாக நம்ம ஒரு ரூமில் இருப்போம், நம்மளை வாழ்த்திட்டு பக்கத்து ரூமில் போய் நம்மளை புரணி பேசுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களோட எத்தனை வருஷம் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதனால நல்ல நண்பர்களையும் நல்ல உறவுகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒன்று நம்ம நல்லவனாக இருக்கணும், இல்லையா நல்லவனோடு நம்ம இருக்கணும். அதில் தெளிவாக இருங்க. புரணி பேசுகிறவங்களோட எத்தனை வருஷம் நீங்கள் சேர்ந்து பயணித்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, லட்சியத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம தான் உழைக்கணும். நான் தான் எனக்காக உழைக்கணும். இப்போ இன்னொருத்தவங்க மற்றவங்க ஜெயிக்கணும்னா அவங்க தான் உழைக்கணும். அது மாதிரி நான் வெற்றி அடையணும்னா நான் உழைக்கணும், மற்றவங்க வெற்றி அடையணும்னா அவங்க தான் உழைக்கணும். அதே மாதிரி டீம் ஒர்க் ரொம்ப முக்கியம். ஒரு டீம் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா அந்த டீமில் வந்து எல்லாருமே ஜெயிக்கணும், எல்லாருமே உழைக்கணும், அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிங்க. அப்போதே வாழ்க்கை ரொம்ப முக்கியம். சுயநலவாதியோடு நீங்கள் எப்பயும் தொடர்பு வச்சுக்காதீங்க, அது ரொம்ப ஆபத்து. நல்ல மனிதர்களோட நம்ம ட்ராவல் பண்ணணும். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனையும் நமக்கு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் மக்களே. அதனால் லட்சியத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம உழைக்கிறது தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி யாரோட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக இருங்க. அப்போ தான் லட்சியத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்ககிட்ட பயணிக்காதீங்க.